எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, வரப்போகிற காரடையான் நோன்பு திருநாளன்னைக்கு நம்ம வீடுகளில் பெண்கள் வழிபாடு அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில் எந்த குறிப்பிட்ட மூன்று பொருட்களை கண்டிப்பாக வழிபாடுகளில் வைத்து வழிபடணும், இப்படி நம்ம செய்வதால் கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும், அதே சமயத்தில் எந்த குறிப்பிட்ட நிறத்தில் புடவை அணிந்து வழிபாடு மேற்கொள்ளணும், இதனால் நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இது பெண்களுக்கே உரித்தான விரத வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். காரடையான் நோன்பு திருநாள் அன்னைக்கு காலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டோட பூஜை அறையில் அலங்காரங்கள் அனைத்துமே செய்து பூஜைகள் மேற்கொண்டு இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நம்ம காமாட்சி தேவி தாயாரை வணங்கி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும், கணவனுடைய ஆயுள் அதிகரிக்கும், வீட்டில் செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படிங்கிற ஐதீகமானது இருக்கு. இப்படி இந்த காரடையான் நோன்பை நம்ம வீடுகளில் எப்படி கடைபிடிக்கணும், எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், எந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம வழிபாடு அனைத்துமே செய்து நோன்பு சரடை மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான முழு தகவல்களும் கொண்டிருக்கக்கூடிய தனி பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அந்த பதிவை இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய காரடையான் நோன்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம்.
இப்படி இந்த காரடையான் நோன்பானது நமக்கு இந்த வருடம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதே நமக்கு கூடுதலான பலம் அப்படின்னு சொல்லலாம். மாங்கல்ய பலம் கூடுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடக்கூடிய சமயத்தில் இந்த வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறது குபேர யோகத்தை பெறுவதற்குண்டான நாள் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த நன்னாள் அன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, குபேரரை முன்வைத்து வழிபட்டாலும் சரி, இல்லை முப்பெரும் தேவியினுடைய ஆசையை பெறுவதற்குண்டான முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, இல்லை மாங்கல்ய பலம் கூடுவதற்குண்டான முயற்சி மேற்கொண்டாலும் சரி, எது நம்ம செய்தாலுமே கண்டிப்பான பலன்கள் கிடைப்பதில் துளியும் சந்தேகமே இல்லை. அதுலேயும் இந்த மாதிரியான வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பங்குனி முதல் நாள் அப்படிங்கிற சேர்க்கையானது நமக்கு கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சேர்க்கை அப்படிங்கிறதால கட்டாயமாக இந்த நன்னாளை நீங்கள் தவற விடாமல் வழிபட்டாலே கண்டிப்பாக கை மேலே பலனானது கிடைக்கும். நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சத்தியவான் சாவித்திரி கதை என்ன, இந்த காரடையான் நோன்பு விரத முறை எப்படி எளிமையான முறையில் கடைபிடிக்கலாங்கிறதுக்கு உண்டான தனி விளக்க பதிவு இருக்குது. இது வரைக்கும் அந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க.
இப்போ இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம வழிபாடு நித்தியமே செய்யும் பொழுது பெண்கள் எந்த குறிப்பிட்ட பொருட்களை நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு மேற்கொள்ளணும், இதனால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். காரடையான் நோன்பு பூஜை காலை நேரத்தில் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டிருந்தேன். அப்படி அந்த விதத்தில் காலை நேர வழிபாட்டின் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய மங்கள பொருட்கள் பூஜையில் இடம்பெறுவது அப்படிங்கிறது இருக்கணும். இந்த மங்கள பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் முந்தைய நாள் வாங்கிக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எந்த மாதிரியான மங்கள பொருட்கள் இடம்பெறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மங்களத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக புதிதாக வாங்கிக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். வாங்கக்கூடிய மஞ்சள் குங்குமத்தை கிண்ணத்தில் கொட்டி வைத்து அதை நம்ம வீட்டோட பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான மங்கள பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாங்கல்ய சரடு கண்டிப்பாக வைத்து வழிபடுவோம். இது கூட நம்ம மஞ்சள் கொம்பையும் சேர்த்து வைக்கணும். விரலி மஞ்சள் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நம்ம வைத்து வழிபட்ட அந்த விரலி மஞ்சளை நம்ம பூஜைகள் அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதை ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் நீங்கள் முடிச்ச மாதிரி தயார் செய்து அதை நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பது இல்லை தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஐஸ்வர்யத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய இந்த மஞ்சள் கிழங்கை நம்ம பூஜையில் வைத்து வழிபட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட செயலை செய்யும் பொழுது வீட்டில் என்னென்னைக்குமே செல்வ செழிப்பானது ஏற்படுவதற்குண்டான அருள் கிடைப்பதா நம்பப்படுது. அதனால கண்டிப்பாக மாங்கல்ய சரடோடு நீங்கள் ஒரே ஒரு விரலி மஞ்சள் கொம்பை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். குண்டு மஞ்சள் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் விரலி மஞ்சள் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் நீங்கள் குண்டு மஞ்சள் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள். பொதுவாக நம்ம பூஜைகள் அனைத்துமே செய்யும் பொழுது, குறிப்பாக பெண்கள் பூஜைகள் அனைத்துமே செய்யும் பொழுது தங்களை மங்களகரமாக தயார்படுத்தி கொண்டு பூஜைகள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அந்த விதத்தில் நமக்கு நல்ல ஒரு மங்கள இசையை ஏற்படுத்தக்கூடிய கை நிறைய வளையல் அணிந்து பூஜைகள் மேற்கொள்வது அப்படிங்கிறது சிறப்பு. கை நிறைய வளையல்கள் அணிந்து கொள்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட பூஜையின் பொழுது கண்ணாடி வளையல்கள் வாங்கி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு டசன் அளவு வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி வாங்கி வைத்தாலும் சரி, ஆனால் கண்ணாடி வளையல் கண்டிப்பாக நம்ம பூஜைகளில் இடம்பெறணும். நம்மளுடைய பூஜைகள் அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு சுமங்கலி பெண்கள் வருகை தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தாம்பூலத்தில் நீங்கள் கண்ணாடி வளையல் வைத்து தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அனைத்து வளையலுமே கிடையாது, வரக்கூடியவர்களுக்கு ஏற்றாற் போல நீங்கள் செய்துக்கோங்க. ஒன்று ரெண்டு வளையல்களை நீங்களும் அணிந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அம்பிகையினுடைய பரிபூரண அருளானது நமக்கு கிடைக்கப்பெறும். ஒரு சில குறிப்பிட்ட முக்கியமான மங்களகரமான நாட்களில் நம்ம இந்த மாதிரி மங்கள பொருட்களை வைத்து வணங்குவதன் மூலியமா கண்டிப்பாக அம்பிகையினுடைய பரிபூரண அருள் கிடைப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இப்போ நான் சொன்ன பொருட்களை வாங்கி வைங்க. இதை தவிர்த்து வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் மஞ்சள், குங்குமம், ஜாக்கெட் பிட்டு, தேங்காய் பழம் இந்த மாதிரி எது உங்களால் முடியுமோ அதை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு உணவு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அவர்களுடைய வயிறும் நிறைந்து மனமும் குளிர்ந்து அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த நேரத்தில் அவருடைய மனதில் எழக்கூடிய நன்றி உணர்வானது கண்டிப்பாக நமக்கு என்றென்றைக்குமே காக்கும் கவசமாக இருந்து நமக்கும் சரி நம்ம குடும்பத்துக்கும் சரி என்றென்றைக்குமே நன்மைகளை ஏற்படுத்தி தருவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்கணும், போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி காணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படியாவது படித்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஆசையோடு இருக்கக்கூடிய ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவைப்படக்கூடிய எழுது பொருட்களோ இல்லை அவர்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல வாங்கி தருவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். மேலும் நமக்கு இந்த குறிப்பிட்ட நாளானது புதன்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால பொன் பொருள் சேர்க்கை ஏற்படணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வழிபாட்டின் பொழுது கட்டாயமாக கனி வகைகளில் நெல்லிக்கனி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டில் துளசி மாடம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த துளசி மாடத்திற்கு முன்பாக விளக்கேற்றுவது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்யணும்.
நமக்கு இந்த வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறதே குபேரர் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால குபேரருக்கு உகந்த கனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நெல்லிக்கனி வைத்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக குபேர யோகமானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
இப்போ நம்ம ஓரளவுக்கு காரடையான் நோன்பு பூஜையின் பொழுது எந்த மாதிரியான மங்கள பொருட்களை வைத்து வணங்கணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்களை செய்யணுங்கிறதுக்கு உண்டான ஒரு தெளிவானது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்போ அடுத்தபடியாக இந்த பூஜைகள் அனைத்துமே செய்யக்கூடிய பெண் எந்த நேரத்தில் புடவை அணிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட நாளுக்கு ஏற்றாற் போல நம்ம செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும், அதிர்ஷ்டம் நம்மளை தேடி ஓடோடி வரும்.
நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி தான் இந்த ஒரு அற்புதமான காரடையான் நோன்பு அப்படிங்கிறது நமக்கு பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சேர்க்கை அப்படிங்கிறதால நமக்கு பேரதிர்ஷ்டமானது ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் பெண்கள் ஆண்கள் கூடுமான வரைக்குமே மஞ்சள் நிறத்தில் உடை அணிந்து கொண்டு பூஜையை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். புடவை அணிந்து பெண்கள் பூஜையை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மஞ்சள் சார்ந்த நிறங்கள் நமக்கு அப்படியே மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்லி இல்லைன்னா கூட மஞ்சள் சார்ந்த நிறங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் அணிந்து பூஜை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பூஜை செய்யக்கூடிய சமயம் அப்படின்னு சொல்லி மட்டும் இல்லாமல் நீங்கள் நோன்பு கடைபிடிக்கும் பொழுது வைத்து வழிபட்ட அந்த மஞ்சள் கயிறை வந்து நீங்கள் கட்டி கொள்ளக்கூடிய சமயத்துலையும் இந்த மஞ்சள் நிற புடவை அணிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். வியாழக்கிழமை நாள் அப்படின்னாலே அது குருவாரம், அது குபேர யோகம் பெறுவதற்குண்டான நாள் அப்படிங்கிறதால மஞ்சள் நிறத்துக்கு முக்கியத்துவம் தந்து மஞ்சள் நிற பூக்களை கொண்டு அலங்கரிப்பது, நீங்கள் மஞ்சள் நிறத்தில் புடவை அணிந்து கொள்வது, மஞ்சள் நிற வளையல், இந்த மாதிரி மஞ்சளுக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான வியாழக்கிழமையோடு பிறக்கக்கூடிய பங்குனி முதல் நாள் அதோடு இணையக்கூடிய காரடையான் நோன்பு அப்படிங்கிறதால நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறை அனைத்துமே கடைபிடிக்கணும். நாளை தினம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பாக நினைத்து
இது அனைத்துமே நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வழிபட்டு முழு பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இப்போ இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடித்து நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே உங்களை வந்தடையும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.